ஹாய் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து சுவையில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். வடை சட்டியில் ஆயில் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா வணக்கி விடலாங்க. அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகா ஒரு நாலஞ்சு வரமிளகா எடுத்து சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விடலாங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்று ரெண்டு தான் நான் நச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்திருக்குது. இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம நல்லா ரெண்டு மூணு டைம் நான் நல்லா சுத்தமாக கழுகி வச்சுருக்கேன் சிக்கனு. அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. இந்த மசாலாவோடு நல்லா கலந்து விடலாம் சிக்கனை. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கனுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை, அதுவே தண்ணி விட்டுருக்குது. இப்போ இது கூட நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ரெண்டு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம் இந்த மசாலாவோட. இப்போ தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு நல்லா கலந்து விடலாங்க. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக மல்லி இலை தூவிக்கலாங்க. தேங்காய் பால்லாம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, நாங்களாம் சேர்க்க மாட்டோம். எங்கள் ஊர் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். இப்படி தாங்க சிம்பிளான முறையில் தேங்காய் எதுவும் சேர்க்காத சிக்கன் குழம்பு ரெடி.